Hi guys, welcome back my channel. Karthigai Deepam சீரியலில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிற கார்த்திக் ராஜ் அவங்க ஒரு ஃபேமஸான ஹீரோ தான். கார்த்திகை பார்த்து பொறாமப்படாத சின்ன திரை ஹீரோக்கள் யாருமே இல்லைங்க. எல்லாருமே கார்த்திக்குடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கார்த்திக்கும் ஒரு சில சீரியல் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் ரொம்பவே வந்து ஹிட்டாக இருக்குது. அதே தொடர்ந்து ஒரு சில மூவிலையும் வந்து நடிச்சிருக்கிறாங்க. மற்ற ஆக்டர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, ஒரு சீரியலாக இருந்தால் அதில் சின்ன கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தா கூட போதும், அதை வச்சு அவங்க நிறைய விளம்பரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ நம்மளுடைய தீபாவை நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆர்த்திகா அவங்க வந்து ரீசண்டாக ஒரு விளம்பரத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இதை தா ஜீ தமிழ் சேனலுக்கே செல்ல பிள்ளையாக இருக்கிற டாப் ஹீரோவாக இருக்கிற கார்த்திக் ப்ரோ இது வரைக்கும் எதுக்காக எந்த ஒரு விளம்பரத்துலையுமே நடிக்காமல் இருக்கிறாங்க? அவங்க நடித்தா கண்டிப்பாக அந்த விளம்பரமானது சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக கார்த்திக் ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுக்குறதே அவங்களுக்கு வந்து பிடிக்காது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் ரசிகர்களுக்காக அதை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நடிக்கிறது மட்டும்தான் வந்து பிடிச்சிருக்குது. மற்றபடி தன்னோட டேலண்ட்டை வந்து சின்ன திரையிலையும் வெள்ளி திரையிலையும் காட்டுனது காட்டுறது மட்டும்தான் அவங்களுடைய எய்மாவே இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விளம்பரத்துலலாம் நடித்து அவங்களுடைய டேலண்ட்டை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட வந்து யோசிக்கவே இல்லை. அதனால தான் கார்த்திக் ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கிற நிறைய விளம்பரத்துக்கான ஷூட்டிங்கை வந்து வாய்ப்பையும் அவங்க வந்து தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கார்த்திகை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திக் எந்த விளம்பரத்தில் நடித்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.